கருவாடு உப்பு அதிகமாக இருக்குமே எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு இந்த கருவாடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் சொல்லுவேங்க. குமரன் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஊளி கருவாடு அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த ஊளி அப்படின்னு இருக்கும். இதை பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா இந்த கருவாட்டில் வந்து உப்பு ரொம்ப கம்மி. எந்த அளவுக்குன்னா நம்ம இதை குக் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு ஆட், உப்பே இல்லைன்னு சொல்ல மாட்டேன், உப்பு கம்மியாக இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணி அதெல்லாம் எடுக்கும்போது நல்லா உப்பு குறைஞ்சிரும். குக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உப்பு ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்றே ஒன்றுன்னா இந்த கருவாடு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டிமனாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் இருந்ததுனால லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டேன். நீங்கள் ஒரு சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கால் மணி நேரத்தில் நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிறது அதெல்லாம் லைட் லைட்டாக இருக்கும். சில இடத்துல வால் இருக்கும். சில முள் அதிகமாக இருக்காது, சில பீசஸில் லைட்டாக முள் இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா பொறுமையாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா கருவாடு வந்து அதிகமாக ஸ்மெல் அடிக்காதுங்க. கருவாடுனா ஸ்மெல் வராமல் இருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த சிக்கனை வந்து ஒழுங்காக கழுகாமல் சமைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு கவிச்ச ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லுவீங்கல்ல, அதே மாதிரி தான் கருவாடும். அதே மாதிரி நான் வந்து ஊருக்கு போனால் அங்கே இருக்கிற கருவாடு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா இருக்கும், வாங்கிட்டு வருவோம். இங்கே வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நான் குமரன் பிராண்டில் தான் வாங்குவேன். ஏன்னா கருவாடுங்கிறது வந்து கெட்டுப்போன மீனில் போடுறது இல்லைங்க, நல்ல மீனை எடுத்து அதை கருவாடாக்குவாங்க. ஃப்ரெஷ்ஷாக வர்ற மீனை வந்து அப்படியே கருவாடாக்குவாங்க. அந்த மாதிரி அந்த கெட்டு போனதில் போடுறது, சரியாக பக்குவமாக உப்பு இதெல்லாம் போடாமல் காய வைக்காம அது ப்ராப்பராக காயறதுக்கு முன்னாடி எடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கருவாட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட ஸ்மெல் அடிக்கும். அந்த கருவாடு வந்து சாப்பிட முடியாது. நல்லா கருவாடு சாப்பிட்றவங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். கருவாடே சாப்பிட்டது இல்லைன்னா உங்களுக்கு தெரியாது. பெட்டர் நீங்கள் வந்து அந்த குமரன் பிராண்டில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கருவாடு வந்து நல்லா இருக்கு, எப்பவும் ஒரே மாதிரி இருக்கு. நான் இங்கே வாங்குற மாதிரி இருந்தால் குமரன் பிராண்டில் தான் கிடைக்கும் போது வாங்கிக்கிறது. நீங்களும் வந்து எங்கே உங்களுக்கு குமரன் பிராண்டு கருவாடு கிடைச்சாலும் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கருவாடை கழுகி சைடில் வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெயில் சீரகம், பூண்டு வந்து தட்டியும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு குட்டி குட்டியாக ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டேன். அப்புறம் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயமே ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் கருவேப்பிலை வந்து நிறைய போடுங்கங்க. கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருவாட்டில் இருக்கிற ஸ்மெல்லை எடுக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து கருவாட்டுக்கெலாம் கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக கருவேப்பிலை போடுங்க, நல்லா நிறைய போடுங்க. ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸ் போட்டால் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நோட் பண்ணுங்கள், நான் உப்பே ஆட் பண்ணலை. வெங்காயம் வதங்கும் போதும் போடலை, தக்காளி வதங்கும் போதும் போடலை, போடக்கூடாது.
நல்லா வதக்கி தக்காளி வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு நல்லா வேக விட்டு மசிய வேக வச்சுருங்க. ஏன்னா தக்காளி வந்து நல்லா பிளெண்ட் ஆயிடணும். தக்காளி வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷேப்லெஸ் ஆகி நல்லா இப்படி குழஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து குழம்பு மசாலா தூளும் மஞ்சள் தூளும் போட்டிருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டு குழம்பு மசாலா தூள் போட்டுக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற குழம்பு மசாலா தூள் போட்டிருக்கிறேன். அதுதான் இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த மசாலா நல்லா எண்ணெயில் பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொடுங்க. அந்த தண்ணியோட அந்த மசாலா தக்காளி எல்லாம் வந்து நல்லா கொதிச்சு வரும். அப்படி கொதிச்சு வரும்போது நீங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கருவாடை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா அந்த தண்ணியோடு சேர்ந்து அந்த வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாத்துக்குள்ளேயும் இந்த கருவாடோட ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இறங்கி அந்த கருவாடுலேயும் உப்பு காரம்லாம் பிடிச்சி நல்லா கொதிச்சு வேகும். கருவாட்டில் லேசாக உப்பு இருக்கும். அதனால இந்த அளவுக்கு கொதிச்சு வெந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிட்டு நான் கொஞ்சம் தேவைங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இது இப்படியே கூட சாப்பிடலாம். ஆனால் இப்படி சாப்பிட்றத விட இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்கு, ரெண்டுன்ட்டு இல்லை, உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு எக் ஆட் பண்ணிக்கலாம். அந்த எக்கு உடச்சி ஆட் பண்ணி அதை கிண்டி சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா கருவாடோட ஸ்மெல்லும் குறையும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையை வந்து ரொம்ப கிண்டிட்டோம் அப்படின்னா முட்டை ஷேப்லெஸ் ஆகி ஒரு மாதிரி ஆயிரும். அதனால நான் வந்து கொஞ்சம் முட்டை அங்கங்கே இருக்கிறது தெரியணுங்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டிங்க அப்படின்னா நல்லா வெந்து முட்டைலாம் அப்படியே தனித்தனியாக தெரியும். இந்த ரெசிபியை நான் எங்கள் அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். எனக்கு கருவாடுனா ரொம்ப பிடிக்கும். ஏன் உங்களுக்கும் பிடிக்கும், இல்லை யாரோ பிடிச்சவங்களுக்கு பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ கன்ஃபார்மாக சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். கருவாடு பிடிக்கிறவங்களுக்கு வந்து இது அவ்வளோ பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.